The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Taste Daily. Taste the Daily.
என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். ஸோ செவ்வாய் பாதகாதிபதி என்பதால் மகர லக்னத்துக்காரர்கள் வாழ்க்கையிலே இந்த செவ்வாய் திசையை போல ஒரு மோசமான திசை எதுவும் இல்லை. செவ்வாய் தான் நாலுக்குடையனாகவும் இருக்கிறான். மகர லக்னத்துக்காரர்கள் ப்ரமோஷனுக்கு ஒருபாடு கஷ்டப்படணும், ரொம்ப கஷ்டப்படணும். உங்களுக்கு ஜென்ம எதிரின்னு ஒருத்தன் இருக்கான்னா அவன் சூரியன் தான். எட்டுக்குடையவனாக இருக்கிறான். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான். ஸோ அடுத்து சந்திரனோட பீரியட்ல தான் லவ் வரும் பாருங்க. டட்டா. மகர லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் தரும் பலன்களைப் போல மாபெரும் யோகத்தை தருபவர்கள் யாரும் இல்லை, யாருமே இல்லை. உங்களுக்கு ஆகாத திசை புதன் திசை. இந்த புதன் திசையில இந்த பதினேழு வருஷம் உங்களை போட்டு பாடாப்படுத்தியிருந்த புதன் என்ன பண்ணுவார்? உலகெங்கிலும் இருக்கும் ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. காரணம், மகர ராசிக்காரர்கள் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். எவ்வளவு அடித்தாலும் அழுதது கிடையாது, ஓடுனது கிடையாது. அந்த மாதிரி சொல்லலாம். எதையும் தாங்கும் இதயம், இடிதாங்கின்னா அது நீங்கள் தான். அப்போ அந்த இடிதாங்கி யாரு? உங்கள் மகர லக்னத்துக்காரர்களுக்கு பெரும்பாலும் சின்ன வீடாக இருக்கும் அவங்க இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா. ஏன்னா செவ்வாய் பாதகாதிபதி. ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்கே வந்துடுறேன். மகர லக்னத்துக்காரர்கள் சரலக்னத்துக்காரர்கள் என்று அறியப்படுகிறார்கள். பதினொன்று கூடிய செவ்வாய் பாதகாதிபதி. செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறதுனால பூமி லாபங்கள் ரொம்ப கம்மி. சின்ன வீட்டில் தான் குடியிருப்பாங்க. அதிகபட்சம் ஃப்ளாட்டு வீட்டில் குடியிருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க வீட்டு பக்கத்துலேயே நீர்நிலையெல்லாம் இருக்கும். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, வாசலில் ஒரு அயன் பண்ணுறவன் எப்போ பார்த்தாலும் அயன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒரு இஸ்திரி. இது எந்த எப்படி இந்த காம்பினேஷன் நடக்குதுன்னு எங்களை மாதிரி ஆட்கள் தொடர்ந்து அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இது எப்படி கரெக்டாக இருக்குது? இவங்க வீட்டுக்கு தான் எலி வரும். அது அதை விட அதிசயம். மகர ராசிக்காரங்க வீட்டை கண்டுபிடிச்சி எலி வரும். எலி வீடுன்னே சொல்லலாம். அப்படி தான் இருக்கும் அவங்க வீடு. சின்ன வீடு, இந்த ஹவுசிங் போர்டில் சி டைப் வீடு, இதெல்லாம் இவங்க வீடு தான். ஸோ இந்த மாதிரியான வீடெல்லாம் இருக்கும். சின்ன ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட், ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடெல்லாம் இவங்க வீடு தான். ஸோ செவ்வாய் பாதகாதிபதி என்பதால் மகர லக்னத்துக்காரர்கள் வாழ்க்கையிலே இந்த செவ்வாய் திசையைப் போல ஒரு மோசமான திசை எதுவும் இல்லை. செவ்வாய் திசை தான் இவர்களுக்கு ஆன ஆபத்தான திசை. இந்த செவ்வாய் திசையில பூமி லாபங்களை இழத்தல், நிலப்பத்திரத்தை நீங்கள் வந்து அடமானம் வைத்தல் போன்ற எல்லா வேலைகளும் இந்த செவ்வாய் திசையில நடக்கும். இந்த செவ்வாய் தான் நாலு குடையனாகவும் இருக்கிறான். மகர லக்னத்துக்காரர்கள் ப்ரமோஷனுக்கு ஒருபாடு கஷ்டப்படணும், ரொம்ப கஷ்டப்படணும். நாலு கூடைய இந்த செவ்வாய் திசையில தான் இந்த நாலு கூடையவனாகவும் இருப்பதால் பல போராட்டங்களுக்கு பிறகுதான் செவ்வாய் திசையில அவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். எக்கு தப்பா இந்த செவ்வாய் திசை ஒரு இருபத்தாறு வயசுலேருந்து முப்பத்தாறு வயசுக்குள்ளே இந்த அந்த பீரியடில் மாட்டிக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையுடைய அடுத்த படிநிலைக்கு பரங்க போகிறதுக்குள்ளே படாத பாடுபட்டுருவாங்க. பல பல பர்ஃபார்மன்ஸை பண்ணி என்னென்னமோ பண்ணி தான் அந்த இடத்துக்கு வரணும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். அதே நேரத்தில் இந்த மகர லக்னத்துக்காரர்களுக்கு இருக்கிற முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஐந்து குடைய என்னது ஐந்து குடைய சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதி. மகர லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் தரும் பலன்களைப் போல மாபெரும் யோகத்தை தருபவர்கள் யாரும் இல்லை, யாருமே இல்லை. யோகாதிபதி சுக்கிரன். இந்த யோகாதிபதி சுக்கிரனோட பீரியட்ல இருபது வருஷம் சும்மா கிழி கிழின்னு கிழிச்சிருவார் சுக்கிரன். சூப்பராக பண்ணுவாருங்க. இந்த சுக்கிர திசையில தான் இவர்கள் வாழ்க்கையை த அப்படியே தலைகீழாக மாறும். சரியா? நான் ஒரு நடந்து போயிட்டு இருந்தேன் சார், ஏற்ற மாதிரி ஒரு யானை வந்தது. யானை வந்து ஒரு மாலை போட்டது, மாலை போட்டு எங்களை தூக்கிட்டு மகாராணி ஆக்கிட்டாங்க. இந்த கதையெல்லாம் இப்போ தான் நடக்கும். இந்த செல்வராணி கதையெல்லாம் இப்படி தான். நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தேன், அப்போமா எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு யானை வந்தது. அந்த யானை தான் சுக்கிரன். அரசரோட யானை வந்திருக்கும், மாலை போட்டிருக்கோம், உங்களை பெரிய ஆளாக்கிட்டாங்க. ஸோ அந்த சுக்கிர திசை தான் உங்கள் வாழ்வினுடைய மகத்தான திசை. ஐந்து பத்துக்குடையவனுடைய பீரியட் அந்த இருபது வருடம் கடவுள் எண்ணிலடங்காத பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றாரு. இந்த வச்சுக்கோ, சாப்பிடு, ஜாலியாரு. ஆனாலுப்பட்ட சனி பகவானே நம்ம உங்கள் உங்களோட ஃபாதர். அதனால் சனி திசையும் உங்களை ஒன்றும் பண்ணாது. இவர் தான் கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் இருக்கார். இன்னும் ஒன்று ரெண்டு கூடியவர். இவரே உங்கள் ஆள், படா தோஸ்த் இவர் தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் மிஸ்டர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் இந்த செவ்வாயெல்லாம் விடுங்க சார், அவெல்லாம் small boy, only eight years, அவனை விட்டுருங்க. இந்த சுக்கிர திசை பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் காதல் திருமணம். பெரும்பாலும் மகர லக்னத்துக்காரர்கள்லாம் நல்லா லவ் பண்ணுவாங்க. மின்னலே ஏ மின்னலே அதெல்லாம் உட்காந்து உட்காந்து காதல் கடிதம், காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம். அடடடடா, ம சும்மாவே உங்களுக்கு கவிதை வரும். இதில் இந்த சுக்கிர திசையில் சூப்பராக வரும். அந்த மாதிரிலாம் நடக்கும். அப்போது இந்த கவிதை, பாட்டு, இசை, நடனம் இதெல்லாம் பிளெஸ்ஸிங்கும் அந்த இருபது வருஷம் தராரு. நிறைய பேர் கோரியோகிராஃபர்ஸ் ஆவாங்க, நிறைய பேர் வந்து நடன இதாகிடுவாங்க, நட ஆர்டிஸ்ட் ஆகிடுவாங்க, மிமிக்ரி ஆர்டிஸ்ட் ஆவாங்க, நல்ல பாடகர்களாக ஆவாங்க. இது எல்லாத்தையும் தரக்கூடிய பீரியட் இந்த சுக்கிரனோட பீரியட். சுக்கிரனாலே இசை சார், இசைதான். இசை தமிழ் நீ செய்த நனநானா, இசை தமிழ்லாம் உங்களை பார்த்து வந்தது தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இதெல்லாம் சுக்கிரனோட இது. நல்லா ஜிகு ஜிகுன்னு இருப்பீங்க எப்பயும். மகர லக்னத்துக்காரர்கள்லாம் எப்பயுமே நல்லா ஆடம்பர உடைகள், ஆடம்பர சென்ட்டு, அந்த மாதிரிலாம் எல்லாமே காஸ்ட்லியாக இருப்பீங்க. உங்களுக்கு ஆகாத திசை புதன் திசை. இந்த புதன் திசையில் இந்த பதினேழு வருஷம் உங்களை போட்டு படாப்படுத்தியிருந்த புதன் என்ன பண்ணுவார்? புதன்னாலே உங்களுக்கு பெரும்பாலும் மகர லக்னத்துக்காரர்களாக வீசிங்க, ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாயு வாயு பிடிப்பு, வாயு ட்ரபிள், இதெல்லாத்தையும் இந்த புதன் திசை தரும். இந்த புதன் திசையில தான் பணத்தை கொண்டு போய் அடமானம் வைக்கிறது, எஜுகேஷன் லோன் வாங்குறது, இதெல்லாம் இந்த புதன் திசையில் நடக்கும். ஏன்னா புதன்னா படிப்பு, எஜுகேஷன் லோன் வாங்குறது, உயர்கல்வி உயர் பதவி போகிறதுக்கு படிக்க எல்லா கூத்தும் இந்த புதனுடைய பீரியடில் தான் நடக்கும்.
உங்களுக்கு மட்டும் சந்திர திசை வந்ததுன்னா இந்த சந்திர திசையில தான் நீங்கள் ரொம்ப நல்லா படிப்பீங்க. அப்போது மகர லக்னத்துக்காரங்களுக்கு பெரும்பாலும் ஜோதிடராகக்கூடிய இது இருக்கா, பாக்கியம் இருக்கான்னா பெரும்பாலும் கிடையாது. ஏன்னா புதன் உங்களுக்கு எகெயின்ஸ்ட். அப்போ கணிதக்கலை வித் வல்லுனர், விஞ்ஞானி இதெல்லாம் ஆக முடியுமா? புதனுடைய அனுகிரகம் இல்லை. புதனுடைய அனுகிரகம் இல்லைனாலே இதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ அடுத்து சந்திரனோட பீரியட்ல தான் லவ் வரும் பாருங்க. டட்டா, அதாவது என்ன சொல்றது, சந்திரன்னா மனோகாரகன். இந்த மனோகாரகனோட பீரியட் அவரே ஏழுக்குடையவராக இருக்கிறார். அப்போ ஏழுக்குடைய சந்திரனோட பீரியட் எப்படி இருக்கும் பார்த்துக்குங்க. அந்த எட்டு வருஷமும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கல்லுண்ட குரங்கும்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குரங்கு சும்மாவே அது நிறைய சேட்டை பண்ணும். அது கல்லுண்ட குரங்கா இருந்தால் எவ்வளோ சேட்டை பண்ணும் பாருங்க. அந்த மனசை சொல்கிறாங்க, மனசை அப்படி ஒப்பிடுறாங்க. இந்த ஏழுக்குடைய மனசு சந்திரன் வந்து மனோகாரகன், ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை மாறிடுவான். அப்போ என்ன ஆகும், திடீர்னு வாழ்க்கை துணை, ஏ நீலாம் தேவையே கிடையாதுடா, நீலாம் உன்னெல்லாம் டைவர்ஸ் பண்ணி இன்றைக்கி சாயந்தரமே நோட்டீஸ் அனுப்புறேன் பார்க்குறியா, நான் யாருன்னு பாட்டுறியா அப்படின்ட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திடீர்னு பார்த்தீங்கன்னா I love யூன்னு ஸ்மைலி அனுப்புவீங்க. ஏன்னா இப்போ தான் சண்டை போட்டீங்க, ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை. இதெல்லாம் நீங்கள், ஏன்னா உங்களுக்கு சண்டை போடவே தெரியாது. உண்மையை சொல்லப்போனால் மகர லக்னத்துக்காரர்களுக்கு இது வரைக்கும் சண்டைன்னா என்னன்னு தெரியாது. உங்களால் ரொம்ப நேரம் யாரு கூடயும் சண்டை போட முடியாது. சேர்ந்தாப்புல ஒரு பாஞ்சு நிமிஷம் கோவமாக இருக்கு சொன்னால் உங்களை பார்த்து உங்களுக்கே சிரிப்பு வந்துடும். உங்களால் கோவமாக இருக்க தெரியாது உங்களுக்கு. அந்த மாதிரி தான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் படபடன்னு வந்துடும் உங்களுக்கு. கோவமாக பேச தெரியாது உங்களுக்கு. பதினஞ்சு நிமிஷம் தான் டைம். ஸோ அந்த மகர லக்னத்துக்காரர்களுக்கு ஏழுக்குடைய சந்திரனோட பீரியடில் தான் உங்களுக்கு திருமணம். பெரும்பாலும் அம்மாவுடைய சொந்தங்கள்லேருந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிப்பீங்க. இதெல்லாம் ஏற்படும். உங்களுக்கு ஜென்ம எதிரின்னு ஒருத்தன் இருக்கான்னா அவன் சூரியன் தான். இப்போ நான் சொன்னேன் பாருங்க, செவ்வாய் ஜென்ம எதிரி. இன்னொரு பிரதான ஜென்ம எதிரி யார் தெரியுமா? சூரியன். இந்த சூரியன் எட்டுக்குடையவனாக இருக்கிறான். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது விதி. இந்த சூரியனுடைய திசையில தான் உங்களுக்கு கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். மகர லக்னத்துக்காரங்க எல்லாருக்குமே கண்ணு, ஹிருதயம், மூளை இது மூணும் பிரச்சனை வரும். ஏன்னா சூரியனுடைய காரகத்துவங்கள் இதெல்லாம். அப்போ மகர ராசி மகர லக்னத்துக்காரங்கெல்லாம் என்ன பண்ணணும்? பெரும்பாலும் வந்து ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்கணும், சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணணும், இந்த மாதிரி பீரியட்லாம். ஸோ நான் எல்லாத்த பற்றியுமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த சனி திசை எப்படி இருக்கும் அதான் நான் சொல்றேன். நம்மால் சார், your the father, father போய் என்ன செய்ய போறார்? ஒன்றும் பண்ண மாட்டார். ஸோ சனி உங்களுக்கு ஃபேவர், சுக்கிரன் ஃபேவர், எல்லாரும் ஃபேவர். இந்த ஸ்மால் பாய்ஸ் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. எட்டு எட்டு வருஷம், அந்த வருஷங்களை வச்சு சொல்கிறேன். ஒரு எட்டு வருஷம் அந்த செவ்வாய் தசை, ஆமாம் கரெக்டாக அது விட்டுருக்கேன். அப்புறம் அந்த எட்டு வருஷம் சூரிய தசை, அவன் அவனையும் விடுங்க, நோ ப்ராப்ளம். மற்றபடி ஆவரேஜாக இவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. அப்போ மகர லக்னத்துக்காரர்கள் வரம் பெற்றவர்கள், மாட்சிமை பொருந்தியவர்கள், மாண்பு பெற்றவர்கள். இந்த ம இந்த மகர லக்னத்துக்காரர்களுக்கு எந்த திசை, எந்த புக்தி, எந்த அந்தரத்தில் இதெல்லாம் நடக்கும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த திசை, எந்த புக்தி. அப்போ ஐந்துக்குடைய யோகாதிபதி சுக்கிரனோட திசையிலே நாலுக்குடைய செவ்வாவோட புக்தி வரும்போது என்ன நடக்கும்? யோகாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு வீடு வாங்கி தர சொல்லிட்டார், பங்களா வாங்கி தர சொல்லிட்டார். ஆனால் நாலுக்குடைய செவ்வாய் பூமிகாரகன் அதை செய்யறது தான் அவன் வேலை. ஆனால் வந்து அவங்களுக்கு பாதகாதிபதி ஆச்சே, செய்ய மாட்டான். அப்போ பில்டரோட டே பில்டர், உனக்கு உண்மையிலே கட்ட தெரியுமா தெரியாதாரா? ரெண்டே ரெண்டு செங்கக்கல்லை வச்சு ஒரு நாலு கீழே அவ்வளோ ஹைட் எழுப்புனேன், அதுக்கு மேற்கொண்டு கட்ட தெரியாது. கட்ட தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு போடா. அவன் கட்டவும் மாட்டான், கட்டாமல் வச்சுக்கிட்டே இருப்பான். இந்த மாதிரி உயிரை வாங்குற கதையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா அவன் தான் உங்களுக்கு பாதகாதிபதி ஆச்சார். அதே மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் எட்டுக்குடையவன் சூரியன், சூரியனுடைய பீரியடில் தான் வறுமை ஏற்படும். அப்போது உங்களுக்கு ரெண்டு கூடிய சனியோட தசையில் சூரியன், சனி டீம் லீடர் தான். ஆமாம், அவர் தான் டீம் லீடர் தசாநாதன். ஆனால் சூரியன் புக்திநாதனாக இருக்கார். வேற யாராக இருந்தால் அப்ரூவ் பண்ணியிருப்பேன், இவனை தான் எனக்கு பிடிக்காது, அதனால் நீ வெயிட் பண்ணு, ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறமா அப்ரூவ் பண்ணுறேன். இவன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல. யோ ச உங்களுக்குள்ளே இருக்கிற ஈகோவில் என்னையாண்டா உட்கார வைக்கிறீங்க, வீடு நிற்குதியா? அப்போ நான் என்ன செய்யலாம்? அந்தரம்னு ஒன்று இருக்குது, அந்த பீரியட் வச்சு பொழைச்சிக்கலாம். எதை வச்சு எப்படி நமக்கான காரியத்தை எந்த டைமில் சாதிச்சுக்கலாம் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்குது தானே? அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய ஃபோன் வந்த அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட ஜாதகம் பார்க்கலாம். ஃபேமிலி ஜாதகமாக பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் அப்பா அம்மா குழந்தைங்களோட பார்த்தா தான் தெளிவான ரிசல்ட் என்பது கிடைக்கும். அதனால் ஃபேமிலி ஜாதகமாக புக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
Taste Daily. Taste the Daily.